ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம், நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியவே முடியாது. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக மட்டும் இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். தங்கமே, வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டம் வந்து கொண்டே இருந்தால் உன்னை மாற்றிக்கொள்ள மட்டும் மறக்காதே, மறுக்காதே. ஏன்னா உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பார்த்துக்கோ. உன் பிரச்சனைகளை விட அடுத்த பிரச்சனைகளை வேடிக்கை பார்ப்பது தான் இங்கு சிலருக்கு வாடிக்கையாக இருக்கிறது. நீ மற்றவங்களை கட்டுப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதற்காகத்தான் அர்த்தம், உன் வாழ்க்கை அல்ல. அது சொல்வதை கேட்டுக்கோ. இப்போது என் மகளிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன், உனக்கானதை பேசிக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நான் உன்னுள் இருப்பதையும் உன் முன் இருப்பதையும் உணர்வாய். மற்றவர்களை கட்டுப்படுவதை விட்டுட்டு உன் வாழ்க்கையை நேர்மறையாக வாழ். நிச்சயமாக அப்போ நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உனக்கு. வாழ்க்கையில் நீ துணிவோடு செயல்படு. துணிந்தவன் தோற்று போக மாட்டான். ஏன்னா பயந்தால் பயத்தின் முடிவுதான் வெற்றியின் ஆரம்பமாக இருக்கும். நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. உன் சாயி உனக்கானதைத்தான் சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நேராக நெஞ்சை நிமிர்த்தி நிற்கும் நிழல் என்று நிஜத்தை தெரிந்து கொண்டால் சாய்ந்து கீழே தான் விழுந்து கிடக்கும். நிஜமாக இரு, பிறருக்கு நிழலாக இருக்கக்கூடாது என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். எப்பேற்பட்ட சோதனையில் இருந்து மீள்கிற மன உறுதி உன்னுடைய புதிய வாழ்க்கை பயணத்திற்கு தயாராகும். உன்னுடைய அயராத உழைப்பு உள்ளவனை, அப்படிப்பட்ட உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அனுபவத்தில் சொல்லும். நான் சொல்வதை மட்டும் கேள், கேட்பதை மட்டும் செய். நீ வாழும் உன்னை சுற்றி இருக்கும் இடத்தில் சிலருக்கு கேள்வி கேட்க தெரியாது, எதிர்த்து பேச தெரியாது, விலகிச் செல்ல முடியாது. ஆனால் நடந்ததை நினைத்து கண்ணீர் விட்டு அழ மட்டும் தெரியும். ஒரு சில கட்டங்களில் உன்னிடமே பக்கத்தில் இருந்து கொண்டு நடிப்பார்கள். பார்த்து இரு. உன் கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும், தரும். கஷ்டங்கள் இல்லைன்னா முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக வராது.
நீ சென்று கொண்டே இரு. வெற்றி என்றாலும் ஏற்றுக்கொள், தோல்வி என்றாலும் ஏற்றுக்கொள். நீ வெற்றியை நோக்கித்தான் சென்று கொண்டிருப்பாய். அப்போது அந்த இடத்தில் வெறுப்பும் விமர்சனம் கற்களாக வரும் தான் செய்யும். அதை கடந்து செல்லும் உன்னுடைய காலடிதான் வெற்றியினை எட்டச் செய்யும். அந்த சுடர், வெற்றி என்ற சுடர் உன் கண்ணில் படும். உன் கூட இருப்பவர்கள் மட்டும் நல்லவர்களா என்று பார். நல்ல பாம்பு தொட்டவனை மட்டுமே தீண்டும். நல்லவனின் சாபம் உன் வம்சத்தையும் தீண்டும். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்று அவனுக்கு நினைப்பில்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீ தெரிஞ்சிக்கோ. யாருக்கு நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்கள் சொல்லி செய். வழியே போய் செய்யும் செயலுக்கு என்றுமே மதிப்பே இருக்காது, மரியாதையும் இருக்காது. யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என உன் இயல்பு மாறாமல் வாழ்வது கூட வாழ்க்கையில் சாதனை தான். ஒரு வகையில் உன் வாழ்நாள் சாதனை தான் அது. ஆனால் அதற்கும் பேச்சுக்கள் வரும். இவள் ஒரு வித்தியாசமானவள், இவன் ஒரு வித்தியாசமானவன், எதையும் சட்டை செய்ய மாட்டான், யார் பேச்சையும் கேட்க மாட்டான், தப்பு என்று சொன்னாலும் திருத்திக் கொள்ள மாட்டான் என்று சொல்வார்கள். ஆனாலும் சொல்கிறேன், யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என உன்னுடைய இயல்பு மாறாமல் வாழ்ந்து காமி. அது வாழ்க்கையில் ஒரு சாதனை தான், உன்னை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு செல்லும். ஆனால் அந்த செயல் நல்ல விதமாக இருக்க வேண்டும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது, மகிழ்ச்சியை தேடும் அளவில் இருக்கக்கூடாது. எதிர்பார்க்கிறேன், ஏமாந்து போகிறேன், எதிர்பார்க்கவே கூடாது என முடிவெடுத்தால் உன்னை அறியாமல் மீண்டும் எதிர்பார்க்கிறேன், மறுபடியும் ஏமாற்றம் அடைகிறேன் என்று விடுவாய். அதனால் வாழ்க்கை வாழும்போது எதை எதிர்த்து நிற்கணுமோ அதை எதிர்த்து நின்று வாழ்ந்துவிடு. உன்னுடைய வலியும் வேதனையும் சொன்னால் புரியாதுதான், நீ அனுபவித்ததுதான் உனக்கு தெரியும். யதார்த்தமான நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில் எளிதில் காயமடைகிறார்கள் உன்னைப் போல. ஏன்னா தவறான மனிதனை நீ நம்பியதால் தான். கூட ஒரு பாம்பை வைத்து விடாதே, அதுவும் நச்சு பாம்பு. நல்ல பாம்பை பக்கத்தில் வைத்து கொள்ளாதே. ஆனாலும் முழுக்கதையை அறியாமல் ஒருவரை ஒருபோதும் மதிப்பிடக்கூடாது. கதை உனக்கு தெரியும் என்று நீ நினைக்கலாம், ஆனால் உண்மை என்னவென்று ஒருபோதும் உனக்கு தெரியவே தெரியாது. நான் சொல்வது புரிகிறது தானே? நான் உன்னுடன் பேசிக்கொண்டிருக்கிறதை உணர்கிறாய் தானே? உன்னுள் வந்து உன் சாயி பேசிக்கொண்டிருக்கிறேன், உனக்கானதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் சாயி எந்த வடிவில் இருக்கிறேன் என்பது தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு வடிவில், ஏதோ ஒரு மனிதர்களின் ரூபத்தில் உன்னை வந்து உனக்கானதை சொல்லிக் கொண்டிருப்பேன்.
வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுக்கும். தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்த பணமும் தெரியாதவர்கள்கிட்ட கொடுத்த அன்பும் கண்டிப்பாக வாழ்க்கையில் மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பாடம் நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். உண்மையாக இருக்கிறாய், தப்பில்லை. ஆனால் உண்மையாக இருக்கிறாய் என்பதற்காக ஊமையாக இருந்து விடக்கூடாது. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். உன் சாயி சொல்வதை கேள். அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழும் போது விஸ்வரூபம் எடு, புண்படும் போது அழகாக சிரித்து வாழ்ந்துவிடு. வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டு. பார்க்க பார்க்க அன்பாக பேசினார்கள், பாசமாக பேசினார்கள் என்று சொல்வாய். ஆனால் பார்த்து பழகு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நினைத்தபடி உன் வாழ்க்கை மாறும். ஆனால் நினைத்தவுடன் மாறிவிடாது. அந்த காலம் கைகூடும் வரை நீ காத்திருக்கணும். அந்த நேரத்தில் தான் நம்பிக்கை, பொறுமை அவசியம் என்று சொல்கிறேன். உனக்கு கிடைக்கும். உயர்ந்த நிலையை அடைவாய். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக்கோ. உன்னோடு நான் இருப்பேன். போராடுவதே வாழ்க்கை என்று மட்டும் நினைத்து விடாதே. பார்த்து வாழ்ந்துவிடு உன் வாழ்க்கை. எதை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளும் உன் சுற்றத்தில் எதுவுமே பேசாமல் இருந்தாலும் எதையாவது பேச வைத்து வம்பிழுப்பார்கள் உன் சுற்றம். எதையும் பேசாமல் அமைதியாக இருந்து விடுவது நல்லது என்று அந்த இடத்தில் தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வது உனக்கானது. இப்போது என்னை உணர்ந்திருப்பாய். உனக்கானதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உனக்கானதைத்தான் சொல்லுகிறேன். கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் என் பிள்ளையின் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.